நமக்கு எல்லாம் தெரிந்த 27 நட்சத்திரங்களுக்கு மத்தியில் 28வதாக ஒரு நட்சத்திரம் உள்ளது என்கிறது ஜோதிட சாஸ்திரம். அதுதான் அபிஜித் நட்சத்திரம். உத்திராடத்திற்கும் திருவோணத்திற்கும் நடுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சூட்சும நட்சத்திரம்தான் இந்த அற்புதமான அபிஜித் நட்சத்திரம். இது உத்திராடத்தின் 4வது பாதத்தில் ஒரு பங்கும் திருவோணத்தின் முதல் பாதத்தில் ஒரு பங்கும் ஆகும். ஜித் என்றால் வெற்றி பெறுதல் என்று அர்த்தம். அபிஜித் என்றால் சிறப்பான வெற்றி பெறுதல் என்பது அர்த்தமாகும். அபிஜித் நட்சத்திர வேளையில் தொடங்கும் காரியங்கள் நிச்சயம் நன்மையில் முடியும். இந்த நேரத்தில் எந்த தோஷமும் இல்லை. ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள், பிரதமை, செவ்வாய், சனிக்கிழமை என்று எந்த தடங்களும் இல்லை. இதுவே இந்த நட்சத்திரத்தின் பெருமையையும் யோகத்தையும் கூறும் தகவல் என்கிறார்கள் ஜோதிட வல்லுநர்கள். அபிஜித் நட்சத்திரம் மிகவும் சக்தி வாய்ந்த நட்சத்திரம். இதனாலேயே பாரதப் போர் முடிந்ததும் தேவர்கள் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் அந்த நட்சத்திரத்தை மீண்டும் அதனிடத்தில் வைக்குமாறு வேண்டுதல் செய்தனர். கலியுகத்தில் மனிதர்கள் பெரும் தவறுகள் செய்வர் என்றும் அபிஜித் நட்சத்திரத்தில் எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதன் பயன் அலாதியாக இருக்கும். ஆகவே அது இன்னும் பெரிய தீங்குகளுக்கு வழிவகுக்கும் என்று கூறி அந்த நட்சத்திரத்தை அவர் மறைத்தே வைத்துவிட்டார். என்ன செய்தாலும் தடைகளும் பிரச்சனைகளும் நோயும் அகல மறுக்கிறது என்றால் அவர்களுக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் என்பது அருமருந்து. அபிஜித் நட்சத்திர நேரம் என்பது ஈர்ப்பு சக்தி மிகுதியான நேரம். இந்நேரத்தில் நாம் செய்கின்ற வழிபாடு மற்றும் நற்காரியங்கள் நம் தீய கர்மாவினால் விளையும் துன்பங்களை, தடைகளை அகற்றும் வல்லமை கொண்டது. நம்முடைய இயக்கமே நம் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. சில நேரங்களில் நாம் நன்றாக இயங்கினாலும் பலன் கைகூட மறுக்கிறது. நம் நியாயமான தேவைகள் நிறைவேற ஒவ்வொரு மாதமும் நிகழும் இந்த அற்புதமான அபிஜித் நட்சத்திர நேரத்தை பயன்படுத்தி வாழ்வில் நன்மை வந்து சேர்வதற்கு வழிவகுப்போம்.